புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
போன வருடத்துல மட்டும் நான் சொல்றது, இவங்க ஆட்சிக்கு வந்து 4வது வருடத்துல இருக்காங்க. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாவட்டத்துல, நெல்லை மாவட்டத்துல போன வருடம் மட்டுமே 240 கொலை நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் அதுக்கு என்ன ஆச்சு, என்ன நடைமுறையில செஞ்சீங்கிறது யாருக்கும் தெரியுமா? கடவுளுக்கு தான் வெளிச்சம். பட்ட பகல்லே கொல்றாங்க ஆளை. கடைசியில அதுல பாத்தீங்கன்னாக்க பின்னாடி யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில திமுக காரவங்களுக்கு அதுல சம்பந்தம் இருக்கு. அதனால எந்த நடவடிக்கையும் போலீஸ்காரங்களால எடுக்க முடியல. இதுதான் உண்மை நிலைமை. இதுல நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் தான்.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.